அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் என்று நிலைபெறட்டுமாக. தினந்தோறும் ஃபஜர் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில திருமறை குர்ஆனின் வசனங்களையும் அந்த வசனங்களுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ச்சியாக அறிந்து வந்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது திருமறை குர்ஆனினுடைய ஐந்தாவது அத்தியாயமான அல் மாயிதா என்கின்ற அத்தியாயத்தினுடைய 54வது வசனத்தை பற்றியும் அது தொடர்பான சில விளக்கங்களையும் அறிய இருக்கிறோம். இந்த வசனத்தில் இறைவன் எந்த ஒரு சமுதாயத்தை விரும்புவானோ அந்த சமுதாயத்தை பற்றி பேசுகிறான். ஒரு சமுதாயம் அவர்கள் அல்லாஹ்வை நேசிப்பார்கள், அல்லாஹ்வும் அவர்களை நேசிக்கக்கூடிய ஒரு சமுதாயம், அவர்களினுடைய தன்மைகள் எப்படி இருக்கும் என்பதை இறைவன் குறிப்பிடக்கூடிய ஒரு வசனம். இறைவன் சொல்கிறான், ஃபஸௌஃப யஅதி அல்லாஹு பிகௌமின், இறைவன் ஒரு கூட்டத்தை கொண்டு வருவான். யுஹிப்புஹும் வ யுஹிப்பூனஹு, அல்லாஹ் அவர்களை நேசிப்பான், அவர்களும் அல்லாஹ்வை நேசிப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை இறைவன் கொண்டு வருவான். அவர்களினுடைய தன்மை என்னவென்றால், அதில்லத்தன் அலல் முஃமினீன் வ இஸ்ஸத்தன் அலல் காஃபிரீன், அவர்கள் இறை நம்பிக்கையாளர்களிடத்தில் பணிவாக நடப்பார்கள், அதே நேரத்தில் இறை மறுப்பாளர்களிடத்தில் கடுமையாக நடப்பார்கள். இதுதான் இறைவன் அவர்களுக்கு சொல்லக்கூடிய முதலாவது ஒரு தன்மையாக இருக்கிறது. இறை நம்பிக்கையாளர்களிடத்தில் இருக்கும் பொழுது பணிவாக நடந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இறை நம்பிக்கையாளர்கள் அனைவருமே ஒருவரை ஒருவர் நேசிப்பதற்கு நாம் கடமையாக்கப்பட்டுள்ளோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல நேரங்களில் நமக்கு அதைத்தான் சொல்லித் தந்திருக்கிறார்கள். நீங்கள் சகோதரர்களாக இருங்கள், நீங்கள் உங்களுக்கு விரும்புவதையே உங்களுடைய சகோதரருக்கு விரும்புங்கள், நீங்கள் ஒருவரை ஒருவர் நேசிக்காத வரை உங்களால் ஈமான் கொண்டவர்களாக மாற முடியாது என்று முஃமின்களுக்கு மத்தியில் ஒரு நேசத்தோடும் ஒரு இணக்கத்தோடு வாழ்வதைதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். இறைவன் நேசிக்கக்கூடிய சமுதாயம் அப்படித்தான் இருப்பார்கள். இறை நம்பிக்கையாளர்களுக்கு மத்தியில பணிவார்ப்பார்கள். அதே நேரத்தில் இறை மறுப்பாளர்களிடத்துல கடுமையா இருப்பாங்க. இறை மறுப்பாளர்கள்ட்ட பணிவா போய்கிட்டு அவங்கள்ட்ட பணிஞ்சு போய் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டுக்கொண்டு மார்க்கத்துல ஏதாவது ஒரு வளைவுகளை ஏற்படுத்தி அவர்களோடு சமரசம் செய்து கொண்டிருக்க மாட்டார்கள். மார்க்க விஷயத்துல கடுமையாக இருப்பார்கள். இதான் மார்க்கம்னா நாங்கள் எப்படித்தான் இருப்போம், உங்களுக்கு எந்த விதத்திலையும் வளைந்து கொடுத்தெல்லாம் போக முடியாது என்கின்ற கடுமையை அவர்களிடத்தில் பார்க்க முடியும். ஆனால் இன்றைக்கு பெரும்பான்மையான மக்கள் எப்படின்னா இந்த தன்மைக்கு நேரடியாக இருக்கிறார்கள். இறை நம்பிக்கையாளர்கள்ட்ட கடுமையா நடந்துக்கிறாங்க, இறை மறுப்பாளர்களிடத்துல பணிவோடு நடந்து கொள்கிறார்கள். இறை மறுப்பாளர்களிடத்திலும் நாம் ஒன்றாக சேர்ந்து பழகலாம், அவர்களையும் நண்பர்களாக எடுத்துக் கொள்ளலாம். ஆனால் மார்க்க விஷயம் என்று வரும்பொழுது அதுல வளைந்து கொடுத்து போவதோ அதுல சமரசம் பேசுவதோ எந்த விதத்திலும் நமக்கு ஆகுமாக. இறை நம்பிக்கையாளர்களுக்கு மத்தியில் பணிவோடு அன்போடு நடந்து கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்த ஒரு தன்மை அல்லாஹ் சொல்கிறான், வலா யகாஃபூன லௌமத்த லாயிம். அவர்கள் பழிப்பவர்களுடைய பழி சொற்களுக்கு எப்பொழுதும் அஞ்ச மாட்டார்கள். அப்படிப்பட்ட தன்மை கொண்ட சமுதாயத்தை தான் இறைவன் நேசிக்கிறான். என்ன செய்யக்கூடாதுன்னா, நம்மளை பத்தி ஏதாவது குறை சொல்லிடுவாங்களே, நம்ம இப்படி செஞ்சுட்டோம்னா யாராவது நம்மளை பத்தி ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா என்ன செய்யறது என்று அதை நினைத்துக் கொண்டு நாம் வருத்தப்படாமல் பழிப்போரினுடைய பழிச்சொற்களுக்கு எந்த விதத்திலையும் அஞ்சக்கூடாது. நீ என்ன வேணா குறை சொல்லிட்டு போ, நான் செய்யக்கூடிய காரியம் எனக்கு அல்லாஹ் புரியுது, நான் செய்யக்கூடிய காரியத்தை இறைவன் விரும்பினால் எனக்கு போதும், மற்ற மக்கள் விரும்ப வேண்டும் அப்படிங்கிற எண்ணமே நமக்கு இருக்கக்கூடாது. ஏன்னு சொன்னா நம்ம நல்லதே சொன்னாலும் குறை சொல்வதற்கு ஆள் இருப்பார்கள், நம்ம தீமை சொன்னாலும் குறை சொல்வதற்கு ஆட்கள் இருப்பதை போன்றே நம்ம நல்லதுதான் செஞ்சுட்டு இருக்கோம். அப்பொழுதும் நம்மை குறை சொல்வதற்கு பல மக்கள் இருப்பார்கள். அந்த குறைக்கெல்லாம் நம்ம காது கொடுத்து கேட்டு அதற்கெல்லாம் வருத்தப்பட்டு இருந்தோம்னா நமக்கு நன்மை செய்வதற்கு நேரம் இல்லாம போயிடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல ரசூலுல்லாஹ்வுக்கு வந்த விமர்சனம் நபி அவர்களை குறை சொன்னதை தாண்டி வேற யாருமே குறை சொல்ல முடியாது. அந்த அளவிற்கு நபி அவர்கள் அவர்கள் விமர்சனங்களை சந்தித்தார்கள். எந்த அளவுக்கு குறை சொல்லுவாங்கன்னா, குறை சொல்ல வேற யாரும் கிடையாது, அவர்களினுடைய உற்ற உறவினர்களாக இருப்பவர்கள். மக்காவுல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்ப காலகட்டத்துல இந்த இஸ்லாத்தை பகிரங்கமாக பிரச்சாரம் பண்றாங்க. பகிரங்கமா பிரச்சாரம் பண்ணோன்னு நபி அவர்களினுடைய சொந்தக்காரர்கள் எதிரிகளாக மாறுகிறார்கள். ஒரு கட்டத்துல ரசூலா என்ன செய்வாங்கன்னா, அங்கு வரக்கூடிய பயண கூட்டத்துக்கிட்ட போய் கொண்டு சென்ற கூட்டத்துக்கிட்ட இந்த ஏகத்துவ எடுத்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. யாராவது வணிகத்துக்காக வந்திருப்பாங்க, அல்லது அந்த வியாபாரத்துக்காக வந்திருப்பாங்க, வியாபார சவால் செய்வதற்காக வந்திருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் போய் இந்த மாட்டுக்கு எடுக்கிறது சொல்லுவாங்க. அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்பொழுது நபி அவர்களினுடைய உறவினர்களாக இருக்கக்கூடிய அதே மக்கள் என்ன செய்வாங்கன்னா, ரசூலாக்கு பின்னாடி வந்து நிற்பாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தாவா பண்ணுவாங்க, அல்லாஹ் மட்டும்தான் வணங்கணும், வேற எதை இணை வச்சு விடக்கூடாது, இறைவன் நம்மை நாளை நரகத்துல கொண்டு போய் சேர்த்துவார் என்று தாவா பண்ணிட்டு இருக்கும் பொழுது பின்னாலே இருந்து அவர்களுடைய சொந்தக்காரர்களே சொல்வார்கள், அவர் ஒரு பைத்தியம், அவருக்கு சூனியம் செய்யப்பட்டிருக்கிறது, அவர் பேச்சை கேட்காதீங்க, அவர் என்னுடைய சகோதரனுடைய மகன் தான், அவருடைய பேச்செல்லாம் நாங்களே கேட்க மாட்டோம், நீங்க எதுக்கு தேவையில்லாம உங்க நேரத்தை வீணாக்குறீங்க, நீங்க வந்த நிலையை பாருங்க என்று அதே உரைச்சான நபி அவர்களுடைய உறவினர்களே சொல்வார்கள். நமக்கு இப்ப நடந்தா எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. நம்ம பல மக்கள் இடத்துல தாவா செய்யும் பொழுது வீடு வீடா போய் தனிநபர் தாவா செஞ்சுட்டு அப்படி செய்யும் பொழுது அவர் நம்ம இடத்துல முகம் கொடுத்து பேசல, ஏதாவது முகம் சுரிச்சிட்டாங்களே நமக்கு மிகப்பெரிய ஒரு மன அதிருப்தியாக இருக்கிறது. ஆனா நபி அவர்கள் இந்த தாவா பணியை கொண்டு போகும் பொழுது அவரது மக்கள் குறை சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். நம்ம என்ன சொன்னாலும் குறை சொல்லுவாங்க. நம்ம நன்மையே செஞ்சாலும் சரி, மக்களுக்கு நல்லதுதான் நமக்கு செய்வோம், அதையும் குறை சொல்வதற்கு ஆயிரங்கள் இருப்பார்கள். சும்மா சொல்வதில்லை, இதுக்கு முன்னாடி கூட சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா,
குலைக்காத நாயும் கிடையாது, குறை சொல்லாத வாயும் கிடையாது என்று சொல்லுவாங்க. உண்மையே அப்படிதான். நம்ம எந்த பக்கத்தில் இருந்தாலும் நம்மை நோக்கி விமர்சனங்கள் வந்து கொண்டுதான் இருக்கும். அந்த விமர்சனங்களுக்கு காது கொடுத்து அதற்கு வருத்தப்பட்டுக் கொண்டுதான் இருக்கக்கூடாது. உண்மையிலேயே இறைவன் நேசிக்கக்கூடிய சமுதாயமாக இருந்தால் பழிப்போரினுடைய பழிச்சொற்களுக்கு எந்த விதத்திலும் நாம் அஞ்சி விடக்கூடாது. இறைவன் இதை சொல்லிவிட்டு சொல்கிறான், தாலிக ஃபضலுல்லாஹ், இது இறைவனினுடைய மிகப்பெரிய அருட்கொடை. யுஅதீஹி மன் யஷா, அல்லாஹ் நாடியவர்களுக்கு தான் இதை கொடுப்பான். இறை நம்பிக்கையாளர்களிடத்தில் பணிவாகவும் இறை மறுப்பாளர்களிடத்தில் கடுமையாகவும் பழிப்போரினுடைய பழிச்சொற்களுக்கு அஞ்சாமல் வாழ்ந்தால் இறைவன் நேசிக்கக்கூடிய சமுதாயத்தினுடைய உறுப்பினராக நாம் இருக்கிறோம் என்பதற்கான ஒரு மிகப்பெரிய அடையாளமாக இருக்கும். ஆக வரக்கூடிய காலகட்டங்களில் இது போன்ற தன்மைகளை நாம் வளர்த்துக் கொண்டு இறைவனினுடைய நேசத்திற்குரிய சமுதாயமாக மாறுவதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் உதவி புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.